அன்பிற்கினிய நண்பர்களே, நம்முடைய மாமனிதர்கள் வரிசையிலே இன்றைக்கு ஒரு குறளுக்கு உயிர் படைத்த, உயிர் கொடுத்த ஒரு குறளை பற்றி பார்க்க போகிறோம். முதலில் குறளை பார்ப்போம், பிறகு அந்த குறள் யார் என்பதை பின்னால் பார்ப்போம். உருவு கண்டு எல்லாமை வேண்டும், உருள் பெறும் தேர்க்கு அச்ச அணி அன்னார் உடைத்து. இது குறள். இக்குறளுக்கு உரை செய்த ஆசிரியர்கள் எவரையும் வடிவு கண்டு இகழ்தல் கூடாது, எள்ளி நகையாடுதல் கூடாது என்கின்றனர். இப்பொழுது இந்த குறளுக்கு உயிர் தந்த குறள், குறள் என்றால் அதற்கு பொருள் குறுகிய வடிவம் என்பதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு டேராடூனில் ஒரு மருத்துவமனை. அங்கே ஒரு பிரசவம். உள்ளங்கைக்குள் அடங்கும் அளவுக்கு மிகச் சிறிய பெண் குழந்தை ஒன்று பிறக்கிறது. மருத்துவர்கள், செவிலியர்கள் உட்பட பார்த்தவர்கள் அனைவரும் இந்த குட்டி குழந்தையை காப்பாற்றுவது கஷ்டம் என்று கூறுகின்றனர். ஆனால் சற்றும் மனம் தளராமல் கண்ணுக்கு கண்ணாக கண் விழித்து அவளை வளர்த்தனர் பெற்றோர். அந்த குழந்தையின் பெயர்தான் ஆர்த்தி டோக்ரா. யார் அவர்? தந்தை இராணுவத்தில் பணிபுரிந்தார். தாயார் பள்ளி ஆசிரியை. எலும்பு வளர்ச்சி குறையால் வயதுக்கேற்ற உடல் வளர்ச்சி இல்லாத மிகவும் குள்ளமான உருவம் கொண்ட பெண் அவர். உறவினர்கள் சொன்னார்கள், இன்னொரு குழந்தையை பெற்றுக்கொள்ளுங்களேன் என்று ஆர்த்தியின் பெற்றோருக்கு. ஆனால் இனிமேல் எங்களுக்கு வேறு குழந்தையே வேண்டாம், ஆர்த்திதான் எங்கள் உலகம் என்று சிரித்தவாறே பதிலளித்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, அந்த குழந்தையை சிறப்பாக வளர்த்தார்கள் ஆர்த்தியின் பாசமிகு பெற்றோர். தெருவில், பேருந்தில், பள்ளியில், கல்லூரியில் என எல்லோருமாக அந்த குள்ளமான பெண் குழந்தையை ஏளனமாக கேலி கிண்டல் செய்தாலும் எல்லா அவமானங்களையும் தாங்கி அவைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு கல்வியை இறுகப் பற்றி கொண்டார் ஆர்த்தி. டெல்லி லேடி ஸ்ரீராம் கல்லூரியில் பொருளியல் பட்டம் பெற்ற ஆர்த்தி முதுகலை படிப்புக்காக டேராடூன் சென்றார். அங்கே ஐஏஎஸ் அதிகாரியான மனிஷாவை சந்தித்தார். அதுவரை ஐஏஎஸ் ஆக வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் ஆர்த்தியிடம் கிடையாது. ஆனால் ஆர்த்திக்குள் ஒளிந்திருந்த திறமைகளை அடையாளம் கண்டுகொண்ட மனிஷா என்ற அதிகாரி ஒரு முறை பேசிக் கொண்டிருக்கும் போது, நீங்கள் ஏன் ஐஏஎஸ் படிக்கக்கூடாது என்று மெதுவாக கேட்டிருக்கிறார். அந்த கேள்விதான் ஆர்த்தியின் வாழ்க்கை பயணத்தை மாற்றியது. ஆட்சியருக்கு தேவையான கம்பீரமோ தோரணையோ இல்லையே என்று அது குறித்தெல்லாம் ஆர்த்தி யோசிக்கவே இல்லை.
யூபிஎஸ்சிக்கு தேர்வுக்கு தன்னை தயார்படுத்த ஆரம்பித்தார். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற்று ஐஏஎஸ் அதிகாரியாக உயர்ந்தார். சாதாரணமான ஒருவரை மணந்து கொண்டு தன்னை போன்ற உடல் ஊனமுற்ற நாற்பது குழந்தைகளை தத்தெடுத்து வளர்த்தார். வளர்ந்த உயரமான ஆட்சியர்கள் கூட வளைந்து கொடுக்கக்கூடும். ஆனால் ஆட்சியர் ஆர்த்தியோ பணியில் வளைந்து கொடுப்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை. சட்டத்துக்கு புறம்பான எந்த காரியமும் ஆர்த்தியின் பணியில் நடைபெற்றதே இல்லை. ஜோத்பூரில் இருந்த ஆர்த்தியை ஆஜ்மீர் மாவட்டத்துக்கு மாற்றிய போது அதை எதிர்த்து ஜோத்பூர் மக்களே மாவட்ட அலுவலகத்தில் வந்து குவிந்தனர். ஆட்சியரை சந்தித்து இங்கிருந்து போகக்கூடாது என மன்றாடினார்கள். அரசு பணியில் இதுவும் ஒரு அங்கம்தான் என்று மக்களை சமாதானப்படுத்தினார் ஆர்த்தி. பணியில் தீரம் மிகுந்தவர் ஆர்த்தி. சுத்தம் சோறு போடும் என்ற பழமொழியின் ஆர்த்திக்கு அபார நம்பிக்கை உண்டு. தான் ஆட்சியராக பணியாற்றிய மாவட்டங்களில் சுகாதாரத்துக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். அந்த காலகட்டத்தில் இந்தியாவில் பொதுவெளியில்தான் மலம் கழிக்கும் நிறைய கிராமங்கள் இருந்த மாவட்டமாக ஆஜ்மீர் இருந்தது. திறந்த வெளியில் மலம் கழிப்பதால் ஏற்படும் சுகாதார கேடுகள் குறித்து கிராமம் கிராமமாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினார் ஆர்த்தி. அரசு அலுவலர்களையும் விழிப்புணர்வில் ஈடுபட வைத்தார். திறந்த வெளியில் மலம் கழிக்கும் மக்கள் நிறைந்த இருநூற்று பத்தொன்பது கிராமங்களை அடையாளம் கண்டு புக்கா டாய்லெட் எனப்படும் பிளாஸ்டிக் கழிவுகளுடன் சிமெண்டை பயன்படுத்தி கழிவறைகளை கட்ட நடவடிக்கை எடுத்தார். ஆஜ்மீரில் இவர் ஆட்சியாக ஆட்சியராக இருந்த சமயத்திலே எண்ணூறு கழிவறைகள் கட்டப்பட்டன. கழிவறை கட்ட முடியாத ஏழைகளுக்கு கழிவறை கட்ட மாவட்ட நிர்வாகம் தங்கு தடையின்றி நிதி அளித்தது. இதனால் ஆஜ்மீர் மாவட்டத்தில் குடிசை வீட்டில் கூட சுத்தமான சுகாதாரமான புக்கா டாய்லெட் இருந்தது. ஆர்த்தியின் இந்த புக்கா டாய்லெட் திட்டம் மகத்தான மக்கள் திட்டமாக வெற்றி கண்டது. இந்தியாவில் பல்வேறு மாநில பிரதிகள் பிரதிநிதிகளும் ஆர்த்தியின் புக்கா டாய்லெட் திட்டத்தை பார்த்து தங்கள் மாநிலங்களில் அதே போன்று அமல்படுத்தி இருக்கிறார்கள். தாய்லாந்து, நேபாளம் போன்ற நாடுகளிலிருந்து கூட புக்கா டாய்லெட் முறை பற்றி தெரிந்து கொள்ள ஆஜ்மீர் வந்தார்கள். ஆர்த்திக்கு அவர் தாயார்தான் தெய்வம். எனக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவரின் தாய் என்று உணர்ச்சி மல்க கூறுவார் ஆர்த்தி. நான் ஐஏஎஸ் தேர்வு பெற்றபோது ஏராளமானோர் எங்கள் வீட்டுக்கு வந்து என் அம்மாவிடம் ஒரு மகன் செய்ய வேண்டிய சாதனையை உங்கள் மகள் செய்துள்ளார் என்று வாழ்த்துகிறார்கள். ஆனால் அவர்களிடத்திலே என் மகள் ஒரு மகளாக எதையும் எதிர்கொண்டு சாதனை படைக்கும் பெண்ணாக எங்களுக்கும் சமூகத்திற்கும் பெருமை படைத்திருக்கிறாள் என்று என் அம்மா பதிலளிப்பார் என்று சொல்லுகிறார் ஆர்த்தி. எவ்வளவு பெருமை பாருங்கள்.
இப்பொழுது இந்த நாம் மேலே சொன்ன குறள் இருக்கிறதே, அதன் பொருள் உங்களுக்கு நான் சொல்லாமலேயே புரிந்திருக்கும். அதன் இரண்டாம் பகுதி உருள் பேருந்தற்கு உருள் பெரும் தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து என்ற பொருள் இப்பொழுது விளங்கி இருக்கும் உங்களுக்கு. உலகமாகிய பெரும் தேரை தாங்கி உருண்டோட வைக்கும் அச்சாணி போன்றவர் ஆர்த்தி அல்லவா? என்ன நண்பர்களே, உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருள் பெரும் தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து என்ற குறளுக்கு உயிர் கொடுத்தவர் ஆர்த்தி ஐஏஎஸ் அல்லவா? இது போன்ற இன்னும் ஒரு மாமனிதரை பற்றி அடுத்த வரிசையில், அடுத்த பகுதியில் உங்களிடம் உரையாடுகிறேன் என்று கூறி நட்புடன் விடைபெறும் நாகராஜன். வணக்கம்.